Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எசேக்கியேல் 36:15. நான் இனிமேல் புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை உன்னிடத்தில் கேட்க பண்ணுவதும் இல்லை, நீ ஜனங்களின் நிந்தையை இனிமேல் சுமப்பதில்லை, நீ இனிமேல் உன் ஜாதிகளை சாக கொடுப்பதும் இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். எசேக்கியேல் 36:15. யாக்கோபுவின் மாமன் லாபான் யாக்கோபின் சம்பளத்தை 10 முறை மாற்றினான். அப்பொழுது யாக்கோபு, இனிமேல் என் சம்பளமாகிய இவற்றை நீர் பார்வையிடும் போது என் நீதி விளங்கும் என்றான். கர்த்தர் யாக்கோபோடு கூட இருந்ததால் யாக்கோபை இனிமேல் தான் ஆசீர்வதித்தார். யாக்கோபு லாபானிடத்தில் சொன்னபடியே அவன் மிகவும் விருத்தியடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான். தேவனுக்கு பிரியமில்லாத எதினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு உறுதியாயிருந்த தானியேலோடு தேவன் இருந்தார். தானியேல் தேவனோடு இருந்ததால் தானியேல் இனிமேல் உயர்வடையும்படியாக இனிமேல் தேசத்தில் நடக்கப் போகிறவைகளை பற்றி ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாருக்கு சொப்பனம் மூலமாக தேவன் வெளிப்படுத்தினார். தானியேல் ராஜாவே, உம்முடைய படுக்கையின் மேல் நீர் படுத்திருக்கையில் இனிமேல் சம்பவிக்கப் போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்றான். தேவனோடு இருந்த தானியேலை, தேவனுக்கு பிரியமாய் இருந்த தானியேலை இனிமேல் தேவன் உயர்த்தும்படியாக இனிமேல் தேசத்தில் நடக்கப் போகிறவைகளை ராஜாவுக்கு சொப்பனத்தில் காட்டியதால் அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் முகங்குப்புற விழுந்து அடிமையாக வந்த தானியேலை இனிமேல் தான் தேசத்தின் மேல் அதிகாரியாக வைத்தான். ஆபிரகாம் அவ்வளவுதான், அவனுக்கு பிள்ளை இல்லை. ஈசாக்கு அவ்வளவுதான், அவன் வறட்சியான வனாந்தரத்தில் இருக்கிறான். யாக்கோபு அவ்வளவுதான், ஏசாவுக்கு பயந்து ஓடிப்போய் விட்டான். யோசேப்பு அவ்வளவுதான், அவனை அடித்து குழியில் தூக்கி போட்டு அடிமையாக விட்டுவிட்டோம். பார்வோனுக்கு பயந்து ஓடிப்போன மோசே அவ்வளவுதான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக செங்கடல், பின்பாகவோ பார்வோன் படை, அவ்வளவுதான். ஆரோனின் காய்ந்து போன கோல் அவ்வளவுதான். சிம்சோனுக்கு கண்ணை பிடுங்கி விட்டோம், அவன் அவ்வளவுதான். தாவீது சவுலுக்கு பயந்து ஓடி போய்விட்டான், அவன் அவ்வளவுதான். யோனா அவ்வளவுதான், மீனின் வாய்க்குள் சென்று விட்டான். எலிசா அவ்வளவுதான், குகைக்குள் ஓடி ஒளிந்து கொண்டான். எசேக்கியா ராஜா அவ்வளவுதான், இறந்து விடுவார். உலர்ந்து போன எலும்புகள் அவ்வளவுதான். சிலுவையில் மரித்த இயேசு அவ்வளவுதான். பேதுருவையும் பவுலையும் சிறையில் போட்டுவிட்டோம், அவ்வளவுதான். இப்படித்தான் நம்மையும் இவன் அவ்வளவுதான், இவள் அவ்வளவுதான். சூழ்நிலை, கடன், வேலையின்மை, திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியம் இல்லை, அவ்வளவுதான். போட்டியினால், பொறாமையினால், துரோகத்தினால் அவனை வென்றுவிட்டோம், அவன் அவ்வளவுதான், அவள் அவ்வளவுதான், விரட்டிவிட்டோம், துரத்தி விட்டோம், தூக்கி எறிந்து விட்டோம், மறைத்து விட்டோம், அவ்வளவுதான் என்று நம்மை பார்த்து நம்மை சுற்றி இருப்பவர்களும் நம்முடைய எதிரிகளும் சத்துருக்களும் துரோகிகளும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள பரிசுத்தவான்களோடு தேவன் இருந்ததால், தேவனுடைய அச்சு அடையாளங்களை தரித்து அவருக்கு பிரியமாய் வாழ்ந்ததால், அவ்வளவுதான் என்றவர்கள் முன்பாக இனிமேல் தான் அவர்களுக்கு வாழ்வு என்று எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுத்ததைப் போல அவ்வளவுதான் என்று நம்மை பார்த்து சொன்ன நம்முடைய சுற்றத்தாருக்கு முன்பாக நாம் தேவனோடு இருந்தால், தேவன் நம்மோடு இருந்தால், தேவனுடைய அச்சு அடையாளங்களை நாம் தரித்து கொண்டிருந்தால், இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாக்காதிருப்பானாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அச்சு அடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன் என்று நாம் தைரியமாக சொல்ல முடியும். அப்படி நாம் கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு கர்த்தரோடு வாழ்ந்தோமானால், நீ இனிமேல் மனுஷரை பட்சிப்பதும் இல்லை, இனிமேல் உன் ஜனங்களை சாக கொடுப்பதும் இல்லை, நான் இனிமேல் புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை உன்னிடத்தில் கேட்க பண்ணுவதும் இல்லை, நீ ஜனங்களின் நிந்தையை இனிமேல் சுமப்பதும் இல்லை, நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் உண்டாகும் நிந்தையை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனியையும் வயல்களின் பலனையும் பெருக பண்ணுவேன் என்று சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நமக்கு எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு இன்று தீர்க்க தரிசனமாக உரைக்கிறார். இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவரை ஒருவர் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக. ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கல்லையும் இடறலையும் போடல் ஆகாது என்று தீர்மானித்துக் கொள்வோம். எனவே நாம் கர்த்தரோடு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தோமானால் இனிமேல் தான் நமக்கு ஜெயம், இனிமேல் தான் நமக்கு ஆசீர்வாதம், இனிமேல் தான் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயமும் அற்புதமும் நடக்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இவன் இவள் அவ்வளவுதான் முடிந்தது என்று எங்களை துரத்தியவர்கள் சொன்னவர்கள் மத்தியில் எங்கள் தேவனாகிய கர்த்தர் இனிமேல் எங்களை உயர்த்தி வைக்கும்படியாக, உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.